ஒரு ஈ இருந்துச்சாம். இது எங்கேயும் நான் சொல்லலை, இன்னைக்கு சொல்றேன். ஒரு ஈ இருந்துச்சாம். அந்த ஈயினுடைய மம்மி அந்த ஈ கிட்ட சொல்லிச்சான், நீ எங்க வேணாலும் போ, இந்த பளபளன்னு ஒரு காகிதம் இருக்கும், அந்த காகிதத்துல மேல மட்டும் உட்காராத, ஏன்னா உங்க வாப்பா அப்படிதான் செத்து போனார், உங்க அப்பா இருக்கார்ல அவர் அதுலதான் செத்து போனாரு, நீ அங்க மட்டும் உட்காராத. இது இப்படியே பயந்துகிட்டே இருந்துருச்சு. அந்த பளபளப்பு காகித பக்கத்துல போவே இல்லை, அப்படியே இருந்திருக்குது. கொஞ்ச நாள் போக அம்மா போயிட்டு சேர்ந்துட்டாங்க. இதனுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே அந்த பளபளப்பு காகிதத்துல போய் உட்கார்றதும், அப்படி ஜால்ரா காட்டி அப்படி சால்ஜாப்பு பண்ணி அப்படி வர்றதுமா பயங்கர சாகசம் பண்றாங்க. இந்த ஈ பாக்குது, நம்மளை மட்டும் எங்க அம்மா சொல்லிட்டு செத்து போயிருச்சு போவாதன்னு. அவங்களுக்குலாம் அம்மா இல்லையா? அவங்க அம்மாலாம் சொல்லலையா? அவங்க மட்டும் விளையாடுறாங்க, நான் மட்டும் அங்க போகக்கூடாது எங்க அம்மா சொல்லிருச்சே. அது அப்படி இப்படி போய் அதை அது வர்றது, அந்த ஃப்ரெண்ட்ஸ் வர்றது அவ்வளவு ஜாலி அதுக்கு. அது அந்த அந்த பசங்களை பார்த்து பார்த்து மனசு இதாகி ஒரு வாட்டி என்ன பண்ணுச்சு, தானும் போய் பார்த்துருவோன்ட்டு ஓடி போய் அந்த பளபளப்பு காகிதத்துக்கு மேல அப்படி போகாம கிட்ட போயிட்டு அப்படி பறந்து வந்துருச்சு. காகிதம் ஒன்றும் பண்ணல, ஒண்ணுமே பண்ணலையே, ஏன் இந்த அம்மா என்ன பயமுறுத்துச்சு? மறுபடியும் அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்க போய் ஜாலியா இருக்கிறாங்க. இது மறுபடியும் என்ன பண்ணுச்சு, நேரா போய் சும்மா ஒரு காலை மட்டும் அப்படி தொட்டுட்டு வந்துச்சு, ஒன்றும் நடக்கல. பாரேன், அது வந்து நம்ம போயிட்டு வரோம், அது ஒன்றும் செய்யல, எங்க அம்மா இதை வேணான்னு சொல்லிச்சேன்னு. மறுபடியும் போய் கொஞ்ச நேரம் பறந்து பறந்து திரிஞ்சு அது மேல உட்காந்துச்சு பாருங்க. அவ்வளவு பிரமாதமா இருக்கு. ஏன்னா தன் முகம் தானே தெரிகிறது, பளபளப்பாக இருக்கிறது, வழுக்குது. அப்படி ஓடி கீடி மறுபடியும் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து பறந்து வந்து ரெண்டு மூணு வாட்டி பறந்து பறந்து வந்து ஜாலியா விளையாடிருச்சு. நாலாவது தடவை பறந்து போச்சு. ஜாலியா இது நிறைய நேரம் விளையாடிச்சா. இந்த பிள்ளைக்கு அவ்வளவாலாம் பழக்கம் கிடையாது. அது போய் ஜாலியா விளையாடுறேன்னு சொல்லிட்டு அதுல உட்காந்துச்சு. அந்த சுகத்துல படுத்து தூங்கிருச்சு. முழிக்குது. முழிச்சா தன்னுடைய ஒரு ரெக்கை இருக்குல்ல, அதை அந்த காகிதத்துல ஒட்டிக்கிச்சு. அதால பறக்க முடியல. பறக்க இழுக்குது இழுக்குது. கண்டிப்பா அது பறக்கணும்னா அந்த ரெக்கையை அது இழந்தாகணும். நான் இங்க கதையை நிறுத்துறேன். அது ரெக்கையை இழந்துச்சா வாழ்க்கையை இழந்துச்சாலாம் நான் கதை சொல்ல விரும்பல. அந்த ஈ என்ன பண்ணுச்சு? நம்ம வாழ்க்கையில அந்த ஈயாக என்ன செய்கிறோம்? எது நமக்கு பாவம், எது எனக்கு நமக்கு விலக்கப்பட்டிருக்கிறதோ அதன் மீது மோகம் கொண்டு ஒன்றும் கிடையாதுன்னு கிட்ட போயிட்டு போயிட்டு வரோம். நாலு வாட்டி அஞ்சு வாட்டி போயிட்டு வரும்போது ஒன்றும் இல்லை, ஜாலியாக தான் இருக்குது. ஆனால் போய் கடைசியாக சிக்கிக்கொள்கிறோம். அப்படிப்பட்ட மாய வலைதான் இந்த பளபளப்பு காகிதம். அந்த காகிதம் இருக்குல்ல, குடியாக இருக்கலாம், போதையாக இருக்கலாம், சிகரெட்டாக இருக்கலாம், தகாத உறவாக இருக்கலாம், இது எல்லாம் வலைகள்.
முதலில் போனால் சுகமாகத்தான் இருக்கும், ஒன்றும் பெரிய ஆபத்தா தெரியாது. ஆனால் ஒரு விபத்தோ ஒரு ஆபத்தோ ஏற்படுத்தாமல் அந்த பழக்கங்களில் இருந்து நீங்கள் வெளியில் வரவே முடியாது என்பதுதான் வாழ்க்கையின் நிதர்சனமான சத்தியம். ஒன்று சொல்லுகிறேன் குழந்தைகளை, மனதில் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். சில சந்தோஷங்கள் இல்லாமல் நாம் வாழ்ந்துவிட முடியும். ஆனால் அந்த சந்தோஷம் என்கின்ற போதைக்குள் போய் சிக்குகின்ற பொழுது அதனால் வரக்கூடிய வேதனைகள் நம்முடைய வாழ்க்கையில் வராதபடிக்கு சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து. சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ. தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ. இவ்வளவு இந்த வாழ்க்கையின் பாடத்தை ஒவ்வொருவரும் தருகிறார்கள். நான் என்பது எவ்வளவு முக்கியமோ என் உடன் இருப்பவர்களும் அவ்வளவு முக்கியம், இந்த சமூகம் முக்கியம். என்னுடைய அம் அப்பா சொன்ன ஒரு வார்த்தையோடு நான் நிறைவு நிறைவு செய்து இடம் சார்கிறேன். சுல்தானா குடும்பத்தில் நான் தாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டிகிரி வாங்கினவ. என் அண்ணனும் சரி எங்கள் அக்காவும் சரி எனக்கு அப்புறமா தான் வாங்கினாங்க. I am a first graduate of my family. Doctorate என் ஃபேமிலியிலே நான் மட்டும்தான், என் அம்மா பரம்பரையிலே நான் மட்டும்தான், எங்கள் அப்பா பரம்பரையிலே நான் மட்டும்தான் டாக்டரேட். எங்கள் அப்பா என் கைப்பிடிச்சு சொன்னார், சுல்தானா நீ படித்திருப்பது உனக்காக இல்லை. எத்தனையோ பெண்கள் கல்வி மறுக்கப்பட்டு வாழ்க்கையில் மிக வெளிச்சமான நிலைக்கு போகாமல் இருக்கிறார்களே, அவர்கள் எல்லோருக்கும் சேர்த்துதான் நீ படித்திருக்கிறாய். இந்த பொறுப்போடு உன்னுடைய வாழ்க்கையை நீ நடத்து என்று சொன்னார். ஒரு பிச்சைக்காரனை பார்த்து அம்மா சொல்கிறார், நீ படிக்கவில்லை என்றால் நீ இப்படி ஆவாய் என்று. வேறொரு அம்மா சொன்னால், நீ படித்தால் இப்படியானவர்கள் இருக்க மாட்டார்கள் என்று. இந்த இந்த பொறுப்புணர்வோடு, ஏனென்றால் நீங்கள் எல்லோரும் தலைவராக வருவதற்கான பயிற்சி. எல்லா தலைவர்களும் பேச்சாளர்கள் கிடையாது, எல்லா பேச்சாளர்களும் தலைவர்கள் கிடையாது. தலைமைத்துவத்தை வளர்த்து கொள்வதற்கு பேச்சு என்கின்ற கருவி மிக மிக முக்கியமானதாக இருக்கின்ற பொழுது அந்த பேச்சு என்கின்ற கலையை கையில் எடுத்துக்கொண்டு தலைமைத்துவத்தை, சமூக பொறுப்புணர்வை நீங்கள் எல்லோரும் வளர்த்து கொள்ள வேண்டும். வானம் மிகப்பெரியது, உலகம் மிகப்பெரியது. நீங்களும் நானோ ஏதோ ஒரு இடத்தில் அந்த வானத்தில் சிறகடித்து பறக்கின்ற பொழுது மீண்டும் நானும் நீங்களும் சந்திக்கக்கூடிய அந்த புள்ளியை, அந்த வாய்ப்பை வல்ல இறைவன் ஏற்படுத்தி கொடுப்பான் என்கின்ற ஒரு முழுமையான நம்பிக்கையோடு உங்கள் அத்துணை பேருக்கும் வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.